வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஜோதிடத்தில் மிகவும் முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசப் போகிறோம். செவ்வாய் தோஷம். இது பலரின் திருமண வாழ்க்கை மற்றும் குடும்ப உறவுகளை நேரடியாக பாதிக்கக்கூடியது என்று கூறப்படுகிறது. ஆனால் செவ்வாய் தோஷம் என்றால் என்ன? இது எப்படி உருவாகிறது? இதனால் என்ன விளைவுகள் ஏற்படுகிறது? அதற்கான parigarangal என்ன? இந்த வீடியோவில் நாம் இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில்களை விரிவாக பார்க்கப் போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். முதலில் செவ்வாய் கிரகம் பற்றி சில அடிப்படை விஷயங்களை புரிந்து கொள்வோம். செவ்வாய் கிரகம் ஜோதிடத்தில் ஒரு சக்தி வாய்ந்த கிரகமாகும். இது தைரியம், ஆக்ரோஷம், போராட்டம் மற்றும் ஆற்றலை குறிக்கிறது. செவ்வாய் கிரகம் நமது உடலில் இரத்தம், எலும்புகள் மற்றும் உடல் சக்தியை பிரதிபலிக்கிறது. ஆனால் செவ்வாய் தோஷம் என்றால் என்ன? ஜாதகத்தில் செவ்வாய் கிரகம் சில குறிப்பிட்ட பாவங்களில் இருந்தால் அது தோஷம் என கருதப்படுகிறது. நண்பர்களே, நீங்கள் கேட்கலாம், செவ்வாய் தோஷம் எப்போது உருவாகிறது? ஜாதகத்தில் செவ்வாய் கிரகம் 1, 2, 4, 7, 8 அல்லது 12ஆம் பாவங்களில் இருந்தால் அது செவ்வாய் தோஷமாக கருதப்படுகிறது. ஒன்றாம் பாவம் நம்முடைய தனிப்பட்ட குணநலன்களை குறிக்கிறது. இங்கு செவ்வாய் இருந்தால் கோபம் அதிகமாக இருக்கும். இரண்டாம் பாவம் குடும்ப உறவுகளில் சிக்கல்கள் ஏற்படலாம். நான்காம் பாவம் வீடு மற்றும் சொத்து தொடர்பான பிரச்சனைகள் உருவாகும். ஏழாம் பாவம் திருமண வாழ்க்கையில் நேரடியாக பாதிப்பை ஏற்படுத்தும். எட்டாம் பாவம் திடீர் சிக்கல்கள் அல்லது எதிர்பாராத பிரச்சனைகள் அதிகரிக்கும். 12ஆம் பாவம் செலவுகள் அதிகரிக்கும் மற்றும் மன அழுத்தம் ஏற்படும். இப்போது நாம் செவ்வாய் தோஷத்தால் ஏற்படும் விளைவுகளை பார்க்கலாம். திருமண வாழ்க்கை. தம்பதிகளுக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் அதிகமாகும். தாம்பத்திய சிக்கல்கள். திருமணத்தடை அல்லது தாம்பத்திய பிரச்சனைகள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியம். இரத்த அழுத்தம் அல்லது உடல் தொடர்பான பிரச்சனைகள் அதிகரிக்கும். குடும்ப உறவுகள். குடும்பத்தில் மனக்கசப்பு அல்லது கருத்து மோதல்கள் அதிகரிக்கும். நண்பர்களே, செவ்வாய் தோஷத்தை சரி செய்ய பல parigarangal உள்ளன. அவற்றை பற்றி விரிவாக பார்ப்போம். முருகன் வழிபாடு. முருகனை தினமும் வழிபடுவது மிக முக்கியமானது. முருகனின் அருளால் செவ்வாய் தோஷத்தின் தீமைகள் குறைக்கப்படும். செவ்வாய்க்கிழமை விரதம்.
செவ்வாய்க்கிழமைகளில் விரதமிருந்து அம்மனை அல்லது முருகனை வணங்குவது சிறந்த பரிகாரமாகும். கோயில்களில் வழிபாடு. சுப்பிரமணியர் கோயிலில் செம்பருத்தி பூ வைத்து வழிபடுவது நல்லது. இரத்த தானம். இரத்த தானம் செய்வது செவ்வாயின் தீமைகளை குறைக்கும் ஒரு நல்ல வழிமுறையாக கருதப்படுகிறது. திருமண பொருத்தம் பார்க்கும்போது கவனம். இருவருக்கும் சம அளவில் செவ்வாய் தோஷம் இருந்தால் திருமணம் சீராக இருக்கும். ஜோதிடத்தில் மட்டுமல்லாமல் இதற்குப் பின்னால் அறிவியல் காரணங்களும் உள்ளன என்று கூறப்படுகிறது. செவ்வாய் கிரகம் நமது உடலில் இரத்த அணுக்களையும் ஆற்றலையும் பிரதிபலிக்கிறது என்பதால் மன அழுத்தமும் உடல் ஆரோக்கியமும் பாதிக்கப்படலாம். நண்பர்களே, செவ்வாய் தோஷத்தை சமாளிக்க நீங்கள் சில சாதாரண வழிமுறைகளை பின்பற்றலாம். கோபத்தை கட்டுப்படுத்தவும், யோகா மற்றும் தியானத்தில் ஈடுபடுங்கள். சகோதரர்களுடன் நல்ல உறவை பேணுங்கள். இதனால் செம்மையான உறவுகள் உருவாகும். புளிப்பு உணவுகளை தவிர்க்கவும், இது மன அமைதியை மேம்படுத்த உதவும். நண்பர்களே, செவ்வாய் தோஷம் என்பது பயப்பட வேண்டிய ஒன்று அல்ல என்பதை இப்போது நீங்கள் புரிந்திருக்க வேண்டும் என்று நம்புகிறேன். சரியான பரிகாரங்களை செய்து மன அமைதியுடன் வாழ்ந்தால் இதன் தாக்கங்களை குறைக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்டில் பகிருங்கள். மேலும் இந்த மாதிரியான தகவல்களை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.